பீரோ வாங்கி கொடுத்திருக்காங்க சில்வர்ல துர்காம்மாக்கு கிஃப்ட். என்ன பண்ணாங்க துர்காம்மா? இன்னி வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக மட்டும்தான் அந்த திமுக கட்சி வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்றது வந்து அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியும். சுத்தி படம் படமா எடுத்துட்டு இருக்காங்க. டெய்லியும் அவங்க பொண்டாட்டி வந்து சாப்பாடு பரிமாறுறது, அவங்க கோவிலுக்கு போகிறது, இவங்க வந்து எங்கள் வீட்டும் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி இவங்க ஒரு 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 இமேஜை காட்டுறது. ஆனா வந்து பக்கத்திலே வாசற்பாடியில இன்னைக்கு நீங்க டான்ஸ் பாத்தீங்களா?
ஆமா.
டான்ஸ் எப்படி இருந்துச்சு? தேவையா? ஆய்வு போன இடத்துக்கு அவங்க வீட்டுல பார்ட்டி நடக்குது, நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் வராங்க. எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு பாட்டில் வாங்கி நீங்க வந்து கும்மால் அடிக்கிறீங்க. யாரோட காசு? மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்டிக்கர் ஓட்டுறதுல வந்து ஃபேமஸ், ஆட்சியில ஃபேமஸ் கிடையாது. சமூக நீதி கா காப்போம், விடியலை கொண்டு வருவோம்னா விடியல இடியாப்பம் தான் கொண்டு வந்தாங்க.
உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல கலந்துக்கிறதுக்காக அஇஅதிமுகவுடைய மாநில மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி காயத்ரி ரகுராம் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை நம்ம கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நேர்காணலுக்கு அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் காயத்ரி மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, நீங்க ஒரு பொலிட்டீஷியனா நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய எக்ஸ்தலத்துல வந்து நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியை பார்க்கும்போது ஒரு பொலிட்டீஷியனா உங்களுக்கு என்ன தோணுது?
திமுக ஆட்சி பத்தி சொல்றதுக்கு ஒண்ணு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்க வந்து போய் மக்களை சந்திச்சாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றது. ஏன்னா இப்போ இன்னைக்கு ஃபுல்லா ஊடகங்கள் எல்லாம் இப்போ அதிகாரத்துல இருக்கிறனால அவங்க கண்ட்ரோல்ல எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. உண்மையான விஷயங்கள் எதுவுமே வெளியில சொல்றது இல்லை. அவங்களோட இன்கம்பீட்டன்ஸ், அதாவது திறமையற்ற ஒரு ஆட்சி, இது வரைக்கும் தூங்கிக் கொண்டே உறங்கிக் கொண்டே இருக்கிற ஒரு ஆட்சியா தான் நான் சொல்வேன். நானு மக்கள் சார்ந்த எந்த விஷயமும் செய்யல, ஆனா ஊழல் நல்லா செஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம பார்க்க முடியுது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தாலி அறுப்பு, அதுக்கப்புறம் வந்து இளம் விதவைகள் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தது ஆஹ் யாரு பொய் சொல்லி வந்து இங்க ஆட்சியில உட்கார்ந்தது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. சோ அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு ஆனா அதே டாஸ்மாக பேன் பண்ணணும், நம்ம டாஸ்மாக பேன் பண்ணணும், பேன் பண்ணி நம்ம இளம் விதை விதவைகளுக்கெல்லாம் நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு போதை பொருள்ல இருந்து டாஸ்மாக் அதிக விற்பனை, இல்லீகல் லைசன்ஸ் பார்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க திமுக ஆட்சியில டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஊழல்கள்ல ஆயிரத்துக்கும் மேல, நம்ம சொல்றது ஆயிரம்ன்றது வந்து இவங்க சொல்ற ஒரு நியூஸ், ஆனா வந்து ஆயிரம்க்கும் மேல ஆயிரக்கணக்கான ஒரு ஊழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சு இன்னைக்கு மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யல.
ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கணும். ஒண்ணுமே செய்யாத ஒரு ஆட்சியாக தான் நான் பாக்குறேன். பேட் நியூஸ் என்னன்னா, வேலூர் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் நினைக்கிறேன், அங்க வந்து டென்டல் கிளினிக்ல வந்து என்ன சொல்றது, செலைன்ல வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. ஆனா இனி வரைக்கும் அந்த அந்த ரிப்போர்ட் எல்லாம் வெளியில சொல்லாம ஹெல்த் மினிஸ்டர் எங்க, அவர் ஜாலியா ஃபாரின்ல சுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி நீங்க இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் விஷயமா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள், அஞ்சு பேர் வந்து அந்த ஏர் ஷோ இதுல வந்து இறந்து போயிருக்காங்க. அதை தாண்டி லாக் அப் டெத் வந்து கண்ணாபின்னான்னு இருக்கு. அதுக்கப்புறம் பொய் சொல்லி, அதாவது இந்த ஒரு குற்றம், ஒரு கொலை நடந்திருக்கு இல்ல குற்றங்கள் நடந்திருக்குன்னா வேற வேற ஒருவர் உடனடியாக அந்த கேஸை முடிக்கணும்காக வேற ஒருவரை வந்து அந்த இடத்துல குற்றம் செஞ்சவராக ஆஹ் காமிச்சு அந்த கேஸை முடிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. சோ இன்னசென்டான பீப்புள வந்து இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் கூட இந்த விஷயத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்கன்றதுதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே, தங்களுடைய தேவைகளுக்காக இந்த இன்னசென்ட் பீப்புள் நீங்க மென்ஷன் பண்ணீங்களா? சோ யாரோ ஒரு நபர், ஆனா அவங்க கூடவே தான் இருந்திருப்பாங்க, அவங்க மூலியமா ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படிங்கும் யாரோ ஒரு நபரை கை காமிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு.
அது ஆப்வியஸாங்க. இப்போ வேலைகள் இல்லை, ஓகேங்களா? வேலைகள் யாருக்கும் பெருசா இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஆஹ் மற்ற மாநிலத்திலிருந்து வந்து ஒர்க் பண்ணவங்க இங்க நிறைய அதிகமா இருக்காங்க. அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனா நம்ம மாநிலத்துல இருக்க சார்ந்தவங்களுக்கு ஆஹ் வேலை இல்லை. இது வந்து அவங்களோட மேனிபெஸ்டோல இருக்கு. நம்ம ஊரு தமிழ் மக்களுக்கு இங்க வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்து சொன்னது வந்து இன்னைக்கு மேனிபெஸ்டோல, திமுகவோட மேனிபெஸ்டோ, அதாவது தேர்தல் அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்து இங்க வேலை செய்யக்கூடியவர்கள் ஜாஸ்தி. மிச்சவங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இளம ஆஹ் இளைஞர்களுக்கெல்லாம் என்ன என்னன்னா போதைப் பொருள், டாஸ்மாக், இந்த மாதிரி அவங்க டைரக்ஷன் வந்து நடத்திட்டு இந்த மாதிரி. அப்போ என்ன பண்ணுவாங்க, சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை. நம்ம மேல ஒரு குற்றத்தை சா சாத்தி நம்ம ஒரு குடும்பத்தை காப்பாத்தணும்னா அந்த குற்றத்தை ஏற்று உள்ள போகிறதுக்கு நிறைய பேர் வந்து தயாரா இருக்காங்க. இதுதான் இதுதான் நம்ம படத்துல பாக்குற மாதிரிதான் இதெல்லாம். சோ இதுதான் உண்மை. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஆஹ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து அது நம்ம படத்துல பாக்குறதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தா இது ஒரிஜினல் லைஃப்ல இது நடக்கிறது வந்து அது திமுக ஆட்சியில தான். ஏன்னா இவங்க படம் தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சுத்தி படம் படமா எடுத்துட்டு இருக்காங்க. டெய்லியும் அவங்க பொண்டாட்டி வந்து மனைவி மனைவி வந்து ஆஹ் பரிமாறுறது, சாப்பாடு பரிமாறுறது, அவங்க கோவிலுக்கு போகிறது, இவங்க வந்து எங்கள் வீட்டும் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி இவங்க ஒரு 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 இமேஜை காட்டுறது. ஆனா வந்து பக்கத்திலே வாசற்பாடியில நீங்க நீங்க டான்ஸ் பாத்தீங்களா?
ஆமா,
டான்ஸ் எப்படி இருந்துச்சு? தேவையா? ஆய்வு ஆய்வு போன இடத்துக்கு உங்க கொளத்தூர் தொகுதி நீங்க எப்பயோ ஆடி அமாவாசைக்கு நீங்க போறீங்க, அந்த இடத்துல போய் எதுக்கு இந்த டான்ஸ்? யார் கேட்டா அந்த டான்ஸ்? ஆய்வு செய்யற இடத்துக்கு எதுக்கு டான்ஸ்ன்னு தான் நான் கேக்குறேன். அதே மாதிரி நீங்க மக்களை சந்திக்க போறீங்க, எதுக்கு டான்ஸ் பாக்குறீங்க? இது பிரச்சாரமா? பிரச்சாரம் தொடங்கி இருக்கா? தேர்தல் பிரச்சாரமா? எதுவுமே இல்லையே. காசு எப்படி எல்லாம் செலவழிக்கிறாங்க? இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமாக அறிவாலயம் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருக்காங்க. நீங்க எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க? அந்த செட்டை செட்டோட விலை என்னன்னு தெரியுமா? அதே அதே மக்களுக்கு கொடுத்தாங்களா? இங்க வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வீடு வாசற்பாடியில பக்கத்துலதான். கொள கொளத்தூர்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ங்க? ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குமா வாசற்பாடி? அந்த இடத்துல போயிட்டு வந்து ஒரு பதினஞ்சு குடும்பங்கள் வந்து அவங்களோட வீடு எரிஞ்சு போயிருக்கு. கேள்வி கேட்டதுக்கு வந்து போலீஸ் வந்து லேடிஸ் அடிச்சிருக்காங்க, பெண்களை அடிச்சிருக்காங்க, தவெக நிர்வாகிகளை வந்து சட்டையை கிழிச்சிருக்காங்க, பெண் பெண் நிர்வாகி. இது இதெல்லாம் பார்க்கும்போது அங்க போய் பாக்குறதுக்கு என்ன உங்களுக்கு?
இப்போ நடந்த வியாசர்பாடி விபத்து இல்லாம இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த நிறைய விஷயங்கள், இப்ப வேங்கை வயல் ஆகட்டும் இல்ல வடகாடு ஆகட்டும், இங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் பர்டிகுலரா ஒரு சமுதாய மக்கள் மேல தாக்குதல்கள் மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்கு. முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ யாருமே அந்த இடத்துக்கு போய் ஒரு வாட்டி கூட என்ன நடந்ததுன்னு பார்க்கவே இல்லை. ஆனா மத்த விஷயங்கள் மத்த விழாக்களுக்கெல்லாம் வந்து போய் தலைமை தாங்குறாங்க, போறாங்க.
அது என்ன, ஏன்னா ஜில்லுன்னு இருக்கிற இடத்துக்கு தான் போவார். அமெரிக்கா, அதுக்கப்புறம் கொடைக்கானல், பூங்கா, ஊட்டி, அந்த மாதிரி இடத்துக்கு தான் போவாரு. ஜப்பான், ஓகேங்களா? அவர் வந்து வாசற்பாடி போக மாட்டாரு, ஏன்னா அங்க சூடா இருக்கு, எரிஞ்சு போயிருக்கு, மேக்கப் கலைஞ்சிரும். சோ இதுதான் அவரோட திமுகவோட இதே தவிர மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம மக்களுக்கு செய்ய தேவையில்ல. நம்ம வந்து நம்ம நம்ம பையனை காப்பாத்தணும், தம்பிகளை காப்பாத்தணும். ஏன்னா தம்பி ஏன் மாட்டிக்கிட்டாங்கன்னா பையன் மாட்டிப்பாரு. இப்ப கூட நீங்க வந்து இந்த ஞானசேகர் அவர்களை வந்து ஒரு குற்றவாளின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட முழு குரல். அந்த பெண் எவ்வளவு போராடி இருப்பாங்க, அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு ஆஹ் மகளிர் அணியும் சரி, ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துக்கிட்டே வந்தனாலதான் இன்னைக்கு அந்த அழுத்தம் கொடுத்தனாலதான் அந்த ஞானசேகர் பிடிபட பிடிபடப்பட்டார். ஒரு வாட்டி எஸ்கேப் பண்ண விட்டாங்க, அப்புறம் கேமரா இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவசர அவசரமா வந்து மகளிர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இன்னும் அந்த யார் அந்த சார்ன்றது வந்து சொல்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா வந்து
இப்ப அதான் கேக்குறாங்க, ஏன்னா ஞானசேகரன் அவர்களை வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அதாவது முப்பத்தஞ்சு வழக்குகள் அவர் மேல இருந்துச்சு, பதினோரு வழக்குகளை தான் இப்ப வரைக்கும் அவர் குற்றவாளி அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த பெண் வந்து எஃப்ஐஆர்ல சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் வந்து என்ன மிரட்டினாரு, ஒரு சார் அப்படிங்கிற ஒரு பெரிய சார் இருக்காரு அப்படிங்கறது மட்டும் சொல்றாங்க. ஆனா இவ்வளவு விசாரணையில அந்த சார் யாருங்கிற ஒரு பேர் கூட வெளியில வரலையே.
அந்த அண்ணாமலைக்கு தெரியுமே, அவர் கால் ஹிஸ்டரி வச்சிருக்கேன், ஞானசேகரன் யார்கிட்ட பேசினாருன்னு கால் ஹிஸ்டரி.
இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எதுக்கு குவைட்டா இருக்காரு? நீ தலைமையில நான் இருக்கும் போது நான் வந்து நான் ஒழுங்கா இருப்பேன், நான் நம்ம நம்மளுக்கு தலைமை முக்கியம் இல்ல, எனக்கு வந்து நான் தொண்டனாக இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இனியும் நம்ம திமுக நீ வார் ரூம் வச்சுக்கிட்டு உன்னோட அண்ணாமலை ஆர்மின்னு சொல்லிட்டு போ போர்வை போத்திக்கிட்டு நீங்க வந்து இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க வந்து தாக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க சோசியல் மீடியால.
பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்னு
நம்ம கூட்டணியில தான் இருக்கோம், நாங்க சுமூகமாக தான் இருக்கோம். இது திமுகவோட பிளான்.
ஓகே,
ஏன் நீங்க வந்து நான் சாதாரண நிர்வாகியா இருக்க மாட்டீங்களா? தலைவரா தான் இருப்பேனா இல்லையா? சோ உங்ககிட்ட வந்து அந்த கால் ஹிஸ்டரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எல்லா ஃபைல்ஸும் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்ன ஃபைல்ஸ் கொடுத்தாரு? அந்த இந்த கால் ஹிஸ்டரி இருக்குன்னு சொன்னாங்க, கொடுத்தாரா? கோர்ட்ல சப்மிட் பண்ணாரா? யார் அந்த சார் நம்மளுக்கு சொன்னாரா? இல்ல. அந்த சார் வந்து மேபி ஃபாரின்ல எங்கேயாவது ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம், ஒரு ஃபாரின் கார்ல, ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். சோ எல்லாரும் தப்பிக்க வைக்கிறதுக்கு தானே இங்க திமுக ஆட்சி. நீங்க திமுகவோட டிஎன்ஏ என்னங்க, எல்லாமே வந்து பெண்களை திட்டணும், பெண்களை அவமர மரியாதையா பேசணும். பொன்முடி அவர்கள் பேசுனது நம்ம எல்லாரும் கேட்டோம், நம்ம எல்லாரும் கேட்டோம்.
எக்ஸாக்ட்லி.
இது ஒரு வாட்டி பேசுறாங்களா, ரெண்டு வாட்டி பேசுறாங்களா? ஆரம்ப கால கட்டத்துல இருந்து அவங்க வந்து பெண்கள்னாலே அவங்க ஒரு ஒரு கொச்சையாக ஒரு ஒரு பொருளாக தான் பாக்குறாங்களே தவிர ஒரு ஆஹ் பெண் என்ற ஒரு ஒரு மனிதாபிமானம் இல்லை, சோசியல் ஜஸ்டிஸ் இல்லை. இந்த சோசியல் ஜஸ்டிஸ் எல்லாம் டமரம் அடிக்கிறதுக்கு தான் அவங்க பேசுறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் வீட்டுல வந்து யாரோ புகுந்து அந்த வீட்டை காலி பண்ண சொல்றதுக்காக போலீஸ் எல்லாம் புகுந்து அந்த லேடிஸ் எல்லாம் ஒரு ஆளை தூக்கிட்டு போறாங்க, கதறாங்க. பாவம் சிறுபான்மையர் மக்கள் வந்து அவங்கள நம்பி திமுகவை நம்பி வாக்கு வாக்களிச்சு, ஆனா இன்னைக்கு குற்றவாளி மாதிரி அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ என்ஐஏ கேஸ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டைம்ல வந்துச்சா? இல்ல. ஒரு பாதுகாப்பா இருந்தாங்க சிறுபான்மையர் மக்கள். ஆனா இன்னைக்கு திமுக வந்ததுக்கு அப்புறம் அத்தனை என்ஐஏ கேஸ் என்னமோ அவங்க பெரிய டெரரிஸ்ட் மாதிரி அவங்கள காமிச்சு இந்த மாதிரி போதைப் பொருள் விஷயத்துலயா இருக்கட்டும் அந்த விஷயத்துல இருக்கட்டும் இவங்களை பயன்படுத்திக்கிட்டு இவங்களை ஒரு டெரரிஸ்ட் மாதிரி காமிக்கிறது, என்ஐஏ கிட்ட வந்து மாட்டி கொடுக்கறது, ஒண்ணுமே பண்ணாம அவங்கள காப்பாத்தாம இருக்கிறது யாரு? எந்த ஆட்சி? துணை முதல்வர் மத்தியானம் தான் எந்திரிக்கிறாரு. இங்க வெள்ளம் வந்தா கூட அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க, இவர் பொம்மை மாதிரி போய்கிட்டு இருக்காரு. சொந்தமாக ஒரு முடிவு எடுக்கணும்ன்றது கிடையாது. இன்னைக்கு இத்தனை தம்பிகள் யாருனால மாட்டி முழிக்கிறாங்க? யுக அமைப்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் காயின் நகர்த்துறாரு. என்னென்ன பண்ணணும், என்னென்ன கொள்ளை அடிக்கணும், எத்தனை காசு அடிக்கணும், எத்தனை வசூல் பண்ணணும்னு அவரு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு தம்பிகளும் உதயநிதியும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.